வாழைப்பூ வச்சு கோலா உருண்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நல்லா ஒரு கப் அளவு உள்ள வாழைப்பூவை வந்து எடுத்துக்கோங்க. இதை ஆஞ்சிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச் அளவு பார்த்தீங்கன்னா இதை அளவு வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது நம்ம வந்து வாழைப்பூ ஃபுல்லாக இப்போ கட் பண்ணிட்டோம். இப்போ இது வந்து முங்குற அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப ஊற்றிடாதீங்க, லைட்டாக கொஞ்சம் இந்த வாழைப்பூ முங்குனா மட்டும் போதும். அடுத்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் பொடி ஒரு 1/4 ஸ்பூன் அளவு உள்ள மஞ்சள் பொடியை இதோட போட்டு இதை நல்லா தண்ணி வத்துற அளவு நம்ம இதை வந்து வேக விடணும். அதாவது கம்ப்ளீட்டாக வந்து இது நல்லா அதாவது ட்ரை ஆயிடணும், கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு பேனில் பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் போட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் போட்டுட்டு துருவிய தேங்காய் வந்து 1/4 கப் எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. அதாவது என்னென்னா தேங்காவோட ஈரப்பதம் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக போயிடணும். இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ தான் நம்ம வந்து மசாலா அரைக்க போகிறோம். ஒரு 12 சின்ன வெங்காயத்தை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து பூண்டு சேர்த்துக்கோங்க, வெள்ளை பூண்டு ஒரு 7 சேர்த்துக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இஞ்சி எவ்வளோ எடுத்திருக்கேன்னு பார்த்துக்கோங்க அளவு. இதை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இஞ்சியை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா காரத்துக்கு வந்து நம்ம பச்சை மிளகா சேர்க்க போகிறோம். ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கிட்டேன் நான். அடுத்து வந்து இதுக்கு என்னென்ன ஸ்பைசஸ் போடலான்னு ஒவ்வொன்றா பார்க்கலாம். சீரகம், சோம்பு, சீரகம் சோம்பு இது ரெண்டும் வந்து ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க கரெக்டாக. அதையும் இதோட ஒவ்வொன்றா சேர்த்துக்கிறோம். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ சீரகம் சேர்க்குறேன் நான். அடுத்து பார்த்திங்கன்னா பட்டை சேர்க்க போகிறோம். பட்டை எவ்வளோ அளவு எடுத்திருக்கேன்னு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு 3 சின்ன பீஸ் பட்டை வந்து சேர்த்துக்கிட்டேன். அடுத்து கிராம்பு ஒரு 4 கிராம்பு கிட்ட சேர்த்துக்கிட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஏலக்காய் வந்து ஒரு 3 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அடுத்து மிளகாய் பொடி ஒரு அரை ஸ்பூன்லேருந்து 3/4 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். நான் வந்து அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பொரிகடலை ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கோம். இப்போ இது எல்லாத்தையும் லைட்டாக கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்க போகிறோம். தேங்காவையும் சேர்த்துருங்க. அதாவது தேங்காய் எண்ணெயில் வறுத்த துருவிய தேங்காயும் சேர்த்துருக்கோம். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் இதை வந்து கொஞ்சோண்டு அடிச்சுக்கோங்க. கொஞ்சம் கொர கொரன்னு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுருக்க வாழைப்பூவை சேர்த்துருக்கோம். அடுத்து வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ இதை வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு ஈரப்பதம் இருக்குது. நான் வந்து பொரிகடலையே வந்து தனியாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அந்த பொரிகடலை மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இதை வந்து கொஞ்சம் திக் கன்சிஸ்டன்சி வர்ற மாதிரி இதை வந்து ஆக்கணும். எனக்கு வந்து 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவு பொரிகடலை மாவு வந்து தேவைப்பட்டுச்சு. அதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இந்த மாதிரி பால்ஸ் மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க.
நம்ம பொட்டுக்கடலையவே வந்து அரைச்சி எடுத்து தான் நான் அந்த மாவு எடுத்து சேர்த்துருக்கேன். பார்த்தீங்கன்னா நான் எடுத்துக்கிட்டதுக்கு இவ்வளவு கோலா உருண்டை கிடச்சிருக்கு. இப்போ இதை பொரிக்கிறதுக்கு முன்னாடி நான் ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு 20லேருந்து 30 நிமிஷம் வந்து இதை வச்சுட்டு அதுக்கப்புறம் தாங்க பொரிச்சு எடுக்க போகிறேன். ஸோ ஃப்ரிட்ஜிலேருந்து வச்சு எடுத்துட்டேன் நான். இப்போ ஒவ்வொரு கோலா உருண்டையாக வந்து இதோட சேர்த்துக்க போகிறோம். இது வந்து உங்களுக்கு பக்குவம் வர்ற வரைக்கும் வந்து கடலை மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். அதாவது பொரிச்சு எடுக்கிறது பார்த்திங்கன்னா நல்லா அடுப்பை வந்து ரொம்ப கம்மியாக வச்சு இதை வந்து பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஃபாஸ்ட்டாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து உள்ளே வந்து குக் ஆகாது இந்த கோலா உருண்டை. நல்லா சிம்மில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு சைடு வெந்துருச்சு. இப்போ இதை வந்து அடுத்த சைடு திருப்பி போடுறோம். இப்போ எல்லா சைடும் வந்து வெந்துருச்சுங்க நம்ம கோலா உருண்டை. பாருங்கள் எப்படி வெந்துட்டுருக்குன்னு. நல்லா மெதுவாக இதை வந்து குக் பண்ணுங்கள். நம்ம வாழைப்பூ கோலா உருண்டை ரெடி.